இதெல்லாம் குடும்பத்தோட கொண்டாடுறீங்க. எனக்கு
கிளியூர் ஃபால்ஸு எங்கடா வழி காணோம்? க்ரீன் பார்க்கு எங்கடா போட்டிருக்காங்க? ஆமாம், இதெல்லாம் போகணும் மாட்டா, போடா.
க்ரீன்
அந்த அண்ணா ஸ்ட்ரெயிட்டாக போகிறாரு, அவர் பின்னாடியே போ. அவர் எங்கே போகிறாரோ போ.
எங்கேயாவது போயா.
எங்கேயாவது போங்கடா.
இந்த ரோடு பார்த்து சூப்பராக இருக்குது.
ஆ ரோடில் டேமேஜ், பட் நல்லா இருக்குது வியூஸ். வியூ நல்லா இருக்கு.
ஏய் நான் வண்டி ஓட்டிட்டு வர மாதிரி ஒரு வீடியோ வர்றா. என்ன ஒரு வீடியோ கூட நான் எடுக்கல. வண்டி வாங்க
எடுத்த நான் மொபைல் எடுத்துறேன்டா, போடா.
மொபைலில் நான் கேமராவில்
கேமரால தான் சரி, எடுத்துக்கலாம் போ. டேய் இதான் வழியாடா, நான் பாட்டு தெரியாத வந்துட போகிறோம்டா. கேட்டுக்கலாமா?
ஆ போவாங்க.
இதான் தான் கார்லாம் போகுது போ. கிளியூர் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம் ஃப்ரான்ஸ்.
இது கிளியூர் ஃபால்ஸ் இந்த பக்கமாக போகணும்.
இதே தலை கிளியூர் ஃபால்ஸ் போகிறோம். ஓகே தலைவா. ரோடு இவ்வளோ டேமேஜாக இருக்குது அப்பா. இதுலேயும் மக்கள் போ தானே.
தண்ணி போகுது பாரு.
இந்த இந்த தண்ணி தான் கீழே போகுதடா.
ம்
பக்கத்துல அருவிக்கு போகிற வழியோ
அந்த
எல்லாம் இறக்கம் போகுது கொஞ்சம்.
பிரேக் அழுத்தி பிடிச்சாலும் போயிட்டே இருக்குது. சம்மந்தமே இல்லாத வண்டிக்கும் பிரேக்குக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி போயிட்டு.
போயிட்டே இருக்குதே.
கண்ணாடி பார்க்கையில வேகமா போறதோட இப்படி போறதான செம சுகமே.
வண்டியில் எப்பவுமே ஸ்லோவாக தானே போகணும். அதான் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக பொறுமையாக.
அழகா புட்டு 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 புட்டு.
அது ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறது இன்னும் நல்லாயிருக்கும் ஸ்லோவாக போனோம்னா.
இங்க எடுக்கிற
தெரியாதனால தான் கூப்பிட்டேன் நான்.
ரோடு இப்படி போடாம இருக்காங்க.
ரோடு பயங்கர டேமேஜாக இருக்குது அப்பா.
மாதிரி ஏது பெட்ரோல் யாரு
இருக்குது ரோடு டேமேஜ் எடுத்து போட்டு விடுற மாதிரி பிளானா என்னன்னு தெரியலையே. போட்டு போயிடுச்சு.
இந்த டேமேஜர் ரோடு ஃபுல்லாக கிளியர் பண்ணா போதும் சரவணா.
நான் போட்டிருக்கு பாரு.
ஆ அட காடு தான் கண்டிப்பாக அடி வாங்க மாட்டேங்குது.
கண்டிப்பா
தானே பத்தொம்பதுக்கு வந்துருச்சு. வந்துட்டோமா?
வராங்க பாரு, கையை பிடிச்சிக்கிட்டு.
ம் ம் இங்கே இறங்கும்போது செம்ம டயர்டே.
இப்படிதான் நாமளும் வரணும்.
ஆமாம், இறங்கும் போது வேகமாக போகிற மாதிரி இருக்குது. இன்னும் ரிட்டன் வரும்போது எப்படி இருக்குமோ தெரியல.
இதில் ரோடு போட்டு வேலை செஞ்சு போனோம், எப்படி செஞ்சுருப்பான்னு பார்க்க.
இங்கே இதெல்லாம் கலவை தாண்டா ஊற்றிருக்காங்க, கல் கலந்து கலந்து இந்த சிமெண்ட் கலவை மாதிரி.
அதுக்கு மட்டும் நான் சும்மாவா?
ம் ஆனால் வேகமாக இறங்க பார்க்கலாம்.
வரதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு போகிறதுக்கு மனசு வரும்.
போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்க நடக்குது.
போயிடலாம்.
ஏன் போமா போயிடலாம்.
வரத்தான் கஷ்டம்.
வருமா செம கஷ்டமோ.
இன்னும் பழமா இறங்கல.
இதுலேருந்து இறக்கமாக போதோ பார்க்கலாம் ஜி.
நல்லா ரெடி ஆகிக்க.
எனக்கு ஸ்பீட் மட்டும் வந்துடும் மச்சான். போதும். ஏடா இப்படி இறங்கிட்டு இருக்கிறாங்க சாமி.
இரநூத்தம்பது படிக்கிட்டாங்க.
ம்
மோசமாகவே ஏறிட்டான். இது என்னடா வாடா.
ம் ம்
ம் போ போ வெளியூர் இந்த வாரம் தான்.
இறங்குங்க சாமி. சரவணா இருக்கிறியா இல்லை? ரிட்டன் ஏறும்போது எடுக்கணும்டா, இந்த வீடியோ நல்லா இருக்கும்டா. சரோ ஓய்
நண்பா கட் பண்ண செல்ஃபிடுறா.
நான் வேற ஒரு காரணமா
<laughs>
அண்ணனுக்கு நாலு பீரு. ஏட்ரா எனக்கு எது தெரியாதா?
ம்.
இந்த கால் வச்சு இப்படி போட்டுக்கோ.
வந்துட்டோமாடா. இதுக்காடா அந்த இது பண்ணாங்க. ஏய், இதான்டா ஆ கேமரால இதான்டா வந்துச்சு. ஐயா நம்ம அருவிக்கு வந்தாச்சு. இந்த சார் வாட்டர் can சொல்லு சாமி, மேலே தான் இருக்கிறேன். ஆ ஆச்சுடா. நீங்கள் சரியா சாப்பிடலாம் சாமி. ஆ சரி சரி சரிங்க சரிங்க. ஆ சரி சாமி, வந்துடும். இங்கே ஒரு ஒரு மணி நேரம், அங்கே ஒரு மணி நேரம், எனக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இன்னும் சீக்கிரம் வந்துடும்டா. ஆ டேஸ்ட் தரமா. ம் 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 ம்.
எங்கடா நிற்க தெரியுதா? கிளியூர் நீர்வீழ்ச்சி தாங்க, சேலம் மாவட்டத்தில் ஏற்காட்டில் கிளியூர் நீர்வீழ்ச்சின்னு சொல்கிற இடம் தான். கால் வேறு நடுங்குது. இது இறங்கி வந்தே நடுங்குனா ஏறும்போது என்ன நிலைமைக்கு நானும் சரவணும் ஆளாக போகிறேன்னு தெரியல. தெரியுதா உங்களுக்கு நீர் கொட்டுறது? அருவி சூப்பர். அது திருமண நீர்வீழ்ச்சிங்க, கடை திருமண நீர்வீழ்ச்சி.